om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து இந்த murugan உனக்காக தங்க பெட்டியோடு வந்த பிறகு இனி உனக்கு என்ன வேணும்? நீ கேட்டதையெல்லாம் கேட்ட நொடியே உன் கைகளில் ஒப்படைக்கும் விதமாக உனக்கான யோகத்தோடும் அதிர்ஷ்டத்தோடும் தான் உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்ததெல்லாம் உன் வாழ்க்கையில கிடைச்சு யோகமுள்ள அதிர்ஷ்டமுள்ள வாழ்க்கையை நீ வாழ்றதுக்கு இந்த murugan உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறேன். உன் கஷ்டம் எல்லாமே இன்னையோட உனக்கு முடிஞ்சு போயிடும். என் செல்ல பிள்ளையான நீ நல்லபடியா வாழ்க்கையை ஜெயிச்சு உயர்வாக வளர்ந்து முன்னேறுவதற்கு நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். நீ மகிழும்படியும் ஆனந்தத்தை அனுபவிக்கும்படியும் நானே உனக்கு எல்லா நல்லதையும் செஞ்சு கொடுத்துட்றேன். நீ எதிர்பார்ப்பது போல உன் பிள்ளைகளின் எதிர்காலம் நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். உன் வாழ்க்கைக்கும் உன்னுடைய மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நிச்சயமா நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ எதற்காகவும் கவலைப்பட்டு கதறி அழுகாதே. உன் பிள்ளைகளை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கி விட வேண்டாம் என் செல்வமே. ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்காக என்ன செய்யணும்னு யோசிச்சு யோசிச்சு அதற்கான வேலைகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல் வாழ்க்கையை இந்த murugan நிச்சயமாக அமைச்சு கொடுப்பேன். உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நம்பிக்கையோட இருந்தாதான் அது உன்னை தைரியமாக்கும். உன் வாழ்க்கையில இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்த்து அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய முழு பொறுப்பும் இந்த முருகனுக்கு இருக்கு. உன் வாழ்க்கையை உயர்த்தி என் அருளால எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். கவலைப்படாதேன்னு உனக்கு ஆறுதல் சொல்லுவதோட நான் நிறுத்திக்க மாட்டேன். நீ எதை எதிர்பார்க்கிறியோ அதை நிச்சயமாக உனக்காக உன் கைகளை நான் வந்து ஒப்படைக்க தான் போறேன். இதுவரைக்கும் கர்ம வினைகளால் நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் முடிச்சு வச்சு உன் துன்பங்களை தீர்த்து உனக்கு விடுதலையும் அளிக்க வந்துட்டேன் என் செல்வமே. எல்லா துன்பங்களையும் அழித்து உனக்கான நன்மைகளை செய்வதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் தேவைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். எப்போதும் என் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற நீ மகிழ்ச்சியோட மனநிறைவோட நிம்மதியோட வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போது நீ அனுபவிக்கும் சோதனைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும். ஆரம்பம் முதல்ல எப்போதுமே வாழ்க்கையில கஷ்டமாக தான் இருக்கும். சோதனையா பிரச்சனையா ஆரம்பம் இருந்தாலும் நடுப்பகுதி முதல் வெற்றியும் சந்தோஷமும் உனக்கு நிறைவாக வந்து சேர்ந்துரும். உன் உழைப்பும் என் அருளும் சேர்ந்து வரும்போது உனக்கு முன்னேற்றம் கிடைப்பதை இங்கு யாராலும் தடுக்க முடியாது.
என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த பயமும் சந்தேகமும் வேண்டாம். உன் மனசை மட்டும் நிம்மதியா வச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு தேவையான புது வாய்ப்புகளையும் நல்ல நம்பிக்கைக்குரிய விஷயங்களையும் இந்த murugan உனக்காக நடத்தி தரேன். என்னை நம்பும் உன் மனதை வலிமையாக்கி உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புறேன் என் செல்வமே. உன் எண்ணங்களை அழகாக மாற்றுவதற்கு ஒரு சின்ன முயற்சியை நீ செஞ்சாலே போதும். நீ ஒவ்வொரு விஷயமும் நல்லதுக்கே நடக்குதுன்னு நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்றி கொடுத்துருவேன். இந்த வெளி உலகமும் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களும் எந்த விதத்திலும் மாற மாட்டாங்க. நீ தான் உன் வாழ்க்கைக்கு தேவையான மாற்றத்தை உருவாக்கிக்கணும். நீ எதிர்பார்க்கும் மாற்றத்தை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை இனிமையாக நான் அமைச்சு தர்றேன். நல்ல எண்ணங்களோட உன் வாழ்க்கையை நல்லபடியாக உருவாக்கி கொள்ள தயாராகு. நீ போகும் பாதையில் நான் இருந்து உன்னை வழி நடத்தி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். உன் வாழ்க்கையில யாரோட எப்படி பேசணும், யாரிடம் எப்படி நடந்துக்கணும், எத்தனை தூரம் நெருக்கமாக இருக்கணும், எந்த அளவுக்கு சில மனிதர்களிடமிருந்து விலகி இருக்கணுன்ற அனைத்தையும் நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இந்த உலகத்துல உனக்கு யாரும் எதிரியாக இருக்காங்களோ இல்லையோ, உனக்கு நீயே எதிரியாக மாறிட வேண்டாம். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதை பொறுமையாக ஏற்றுக்கொள். உன் வாழ்வில் இருக்கும் தீங்கையும் தீமையையும் விலக்கி வச்சு உனக்கான நன்மைகளை நான் செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் மனதை தெளிவாக வைத்துக்கொள் என் செல்வமே. எங்க பேசணும் எங்க பேசாம மௌனம் காக்கணுன்றத நீ புரிஞ்சுக்கிட்டாலே உன் வாழ்க்கை பாதை பாதுகாப்பானதாக இருக்கும். நீ அந்த அளவுக்கு புத்திசாலியான பக்குவமில்ல பிள்ளையாகத்தானே இருக்கிறாய். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த முருகனின் கடமை. நான் போட்ட திட்டப்படி உன் வாழ்க்கை பயணம் வழி நடந்ததாக மாறப்போகுது. நிரந்தரமாக எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கிறேன். அன்பு பாசம் அது இதுன்னு சேர்ந்து நின்று வாழ்க்கையை அவமானங்களால் சிக்கிக் கொள்ளாதே. எதை செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு செயல்படு. நீ தேவைப்படாத வரைக்கும் மனிதர்கள் உன்னை தேடி வரமாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. அதுவே உனக்குடைய தேவை அவர்களுக்கு வேணும்னா உன்னை தேடி வந்து ஓடி வந்து உன் புகழ் பாடுவார்கள். யார் உன்னை பாராட்டினாலும் போற்றினாலும் தூற்றினாலும் நீ மயங்க வேண்டாமேன் செல்வமே. உன்னை விலக்கியவர்களை எல்லாம் தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். அப்போது அவங்க கண்ணு முன்பாகவே நீ நல்லாக வாழ்வதை பார்த்து அதுவே அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். யாரையும் எந்த விதத்திலும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது, யாரையும் ஒதுக்கி வைக்கக்கூடாதுன்றத உன் மூலமா அவர்களுக்கு நான் பாடமா சொல்லி கொடுப்பேன் என் செல்வமே.
தங்க பெட்டியோட வந்த இந்த திருச்செந்தூர் murugan உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க போறேன். உனக்குள்ள எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை யோசிச்சு நீ அதன்படியே வாழணும்னு ஆசைப்படாத. உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்த இந்த murugan நான் சொல்றேன், உன் மனசுல வரக்கூடிய சலசலப்புகளையும் சஞ்சலங்களையும் யோசித்து கவலை கொள்ள வேண்டாம். உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் இந்த murugan இனிமே உன் வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்களை உருவாக்கி தரேன். நீ எப்போதும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே தீய விஷயங்களிலிருந்து உன்னை விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். யாருக்கும் தெரியாமல் நீ வடித்த ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் அறிவேன். நிச்சயமாக நீ புன்னகையோட மகிழ்ச்சியோட வாழும்படி நான் செய்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் கவலைகளை போக்கி கஷ்டங்களை நீக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ எதற்காக வருத்தப்படுகிறாயோ அதற்கான தீர்வு என் கரங்களில் தான் இருக்கிறது. உன் மனசை அமைதிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் கண்ணீருக்கு பதிலாக இனி புன்னகையை தர வேண்டியது என்னுடைய கடமை. உன் அப்பன் முருகனின் அருளால இனிமே உன்னுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். உன்னை மனசு நோகும்படி செய்த உறவுகளையெல்லாம் கடந்து போகும் சூழ்நிலையை உனக்காக நான் உருவாக்கி தர்றேன். நீ எப்போதும் எல்லாவற்றையும் சிரித்து கொண்டே கடந்து போக தயாராகு. உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். உனக்காக சிறப்பான எதிர்காலம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு என் செல்வமே. எப்போதுமே தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதே. அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க நினைச்சீனா உனக்கு வலியும் வேதனைகளும் தான் மிஞ்சுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைவதற்கு உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த murugan நான் கொடுப்பேன். உனது குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன்னை கோபப்படுத்தி உன் மனசை கஷ்டப்படுத்தி கலங்கடிப்பது சில பேரின் நோக்கமாக இருந்தாலும் அதை ஒருபோதும் நடக்க விடாதே. யார் உன்னை அடிமையாக்க நினைக்கிறாங்களோ, யார் உன்னை கண்கலங்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கண்ணு முன்பாக நீ சிரிப்பும் சந்தோஷமுமா மகிழ்ச்சியோட வாழ்க்கையில வாழ்ந்து ஜெயிக்கணும். உன் உள்ளம் அமைதியாக இருந்தா யாராலையும் உன்னை ஜெயிக்க முடியாது. அதனால எல்லார்கிட்டையும் அமைதியா பொறுமையா பேசி கோபமாக பதில் பேசாமல் நிதானமா பக்குவமா எல்லா விஷயங்களையும் கையால கத்துக்கோ. உனக்கு தேவையான மன அமைதியை இந்த murugan கொடுப்பேன் என் செல்வமே. எல்லா வகையிலும் இனி உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நன்மைகள் உண்டாகும்படியும் இந்த murugan செய்வேன். நான் உனக்கு செய்ய போற நல்லதை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் கோபம் மட்டும் பட்டுடாத.
யாராவது உன்னை ஒதுங்கி போக நினைச்சாலும் உன்கிட்ட சண்டை போட வந்தாலும் அதை அப்படியே அவங்க போக்குல விட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை மட்டும் பாரு. யாரையும் நம்பி காத்திருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. உன்னை நீ நம்பு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் இந்த murugan இருக்கிறேன் அல்லவா? நானே உனக்கு அப்பாவாக முருகனாக இருந்து உன்னை உருவாக்கி உயர்த்தி காட்டுறேன். நீ பயப்பட பயப்பட இந்த உலகம் இன்னும் உன்னை கீழே தள்ளத்தான் முயலும். அதனால எதுக்கும் பயப்படாம தயங்காம தைரியமா முன்னேறி போக தயாராகு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உனக்கான சக்தியை நான் கொடுக்கிறேன். நீ ஒரு படி ஓட முயற்சி செஞ்சாலும் அந்த பாதையை நான் சரியாக உருவாக்கி காட்டுவேன். நீ எப்போதும் எதுக்கும் சோர்ந்து போகாம முன்னால போய்கிட்டே இரு. உனக்கான யோகமும் அதிர்ஷ்டமும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த murugan நான் செய்கிறேன். நேர்மையான மனசு உள்ளவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லை என் செல்வமே. ஆனா நிச்சயமாக உன் நல்ல மனசுக்கு இந்த murugan உனக்கு ஒரு நல்ல பரிசை கொடுப்பேன். நம்பிக்கையோட இருக்கும் உனக்கு இனிமே உன் வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் வரவிட மாட்டேன். நாளைக்கு எப்படி இருக்குமோன்ற பயம் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில இனி நடக்க போற எல்லாத்தையும் நல்ல விதமா வெற்றிகரமா நான் நடத்தி கொடுக்கிறேன்னு சொல்றதுக்காக தானே இந்த பொன்னான பொற்பெட்டியோடு உன்னை பார்க்க வந்திருக்கேன். நான் எப்போதும் உன் வாழ்க்கையை சோதிச்சாலும் கூட அந்த சோதனைகளின் முடிவாக உனக்கான வெற்றியை மட்டுமே தருவேன். உன் வாழ்க்கையில நான் தாமதிக்கிற விஷயங்கள் அனைத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை கொடுப்பேன்னு நம்பு. நீ முயற்சி மட்டும் செஞ்சாலே போதும், உனக்கான முடிவை நான் உருவாக்குவேனேன் செல்வமே. என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உன்னை இனி யாராலும் வீழ்த்த முடியாது. உன் வாழ்வின் பயணத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் நான் உன் கூட இருந்து நிச்சயமா உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைச்சிட்டு போவேன். மனசுல தெளிவோட வாழ்க்கையில முன்னேறணுன்ற மனசோட இருக்கும் உனக்கு நிச்சயமாக உன் சூழ்நிலையை மாற்றி காட்டுவேன். உன் ஏக்கத்தை போக்கி கவலையை நீக்கி நீ நினைச்சதை விட உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நீயே என்னை தேடி வர முடியாத சூழலிலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாம உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. உன் லட்சியம் நிச்சயமாக வெற்றி பெறும் என் செல்வமே. உன் கைகளில் வந்து சேராத வெற்றியும் இதுவரை உனக்கு நடக்காத விஷயங்களும் இப்போது நல்லபடியாக உனக்கு நடந்து முடியும். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோட இருக்க கத்துக்கோ. உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கிறேன். என்னை பற்றியே கேட்டும் ஆலோசித்தும் என்னிடம் மட்டுமே விருப்பம் கொண்டுள்ள உனக்கும் எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். என் மேல பரிபூரண நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட நீ வாழ்க்கையில சிறந்து ஜெயிப்பதற்கு நானே உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே.